بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب، ما أغنى عنه ماله وما كسب، سيصلى نارا ذات لهب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்று ஒரு தகவலிலே இந்தியாவில் வாழுகிற முஸ்லிம்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த நாட்டில் பல்வேறு விதமான சமயத்தர்கள் வாழ்ந்தாலும் கூட குறிப்பிட்டு சொல்லுகிற அளவிற்கு முஸ்லிம்கள் மீதுதான் கடுமையான தாக்குதல்கள் இந்த நாட்டிலே நிகழ்த்தப்படுகின்றன. காரணம் என்ன? அவர்கள் பின்பற்றக்கூடிய இந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு இந்த முஸ்லிம்கள் விலகினால் ஒழிய இவர்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்படாது. இவர்கள் முஸ்லிம்களாக இந்த நாட்டிலே வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், Islam த்தை இவர்கள் கடைபிடித்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் மீது கடுமையான போக்கை, வன்முறையை நாங்கள் கையில் எடுப்போம் என்று சொல்லி இந்த நாட்டினுடைய பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் கூட பகிரங்கமாக அறிவித்துவிட்டு இந்த முஸ்லிம்கள் மீது இன்றைக்கு தாக்குதல்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதுக்கு இந்த கொள்கையை அவர்கள் பின்பற்றுவதுதான் காரணம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு உலக அரங்கிலே ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது, ஒட்டுமொத்த உலகத்திலும் ஒரு மணி நேரத்திலே இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை மாத்திரம் 68,000 நபர்கள் ஒரு மணி நேரத்தில் Islam த்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. உலகத்தில் பல்வேறு விதமான மதங்களை மக்கள் பின்பற்றினாலும் வேகமாக வளரக்கூடிய ஒரு மார்க்கம், ஒரு கொள்கை இருக்கிறது என்று சொன்னால் அது Islam தான் என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதாவது ஒவ்வொரு 5 நபர்களிலும் ஒரு முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது. அதே நேரத்தில் 2050ஆம் ஆண்டில் ஒட்டுமொத்த உலகத்திலும் நால்வரில் ஒருவர் முஸ்லிம்களாக இருப்பார்கள். 5 நபர்களில் ஒருவர் முஸ்லிம்கள் என்று சொன்ன புள்ளி விவரம் 2050 நால்வரில் ஒருவர் முஸ்லிம்கள் என்று சொல்லி இந்த அளவிற்கு முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை பெருகிக் கொண்டிருக்கும், அதனுடைய வளர்ச்சி வேகமாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது. இதை நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். முஸ்லிம்கள் என்று சொன்னாலே இன்றைக்கு உலகத்தினுடைய மக்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது? முஸ்லிம்கள் நல்லவர்கள், இஸ்லாமிய கொள்கை நல்ல கொள்கை. ஆனால் முஸ்லிம்கள் மீதும் Islam த்தின் மீதும் இன்றைக்கு உலக அரங்கில எப்படிப்பட்ட பார்வை இருந்திருக்கிறது? எங்கேயாவது ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்த்தப்பட்டது என்று சொன்னால் அதில் முஸ்லிம்கள் தான் நிகழ்த்தினார்கள் என்று சொல்லி ஊடகங்கள் இன்றைக்கு ஒப்பாரி வைக்கிறதா இல்லையா?
சொந்த நாட்டிலே அவர்களுக்குள்ளவே பிரச்சனையிலே ஈடுபட்டால், ஒரு கலவரத்திலே ஈடுபட்டால், ஒரு வன்முறையிலே ஈடுபட்டால் முஸ்லிம் நாடுகளில், அந்த முஸ்லிம் நாடுகளில் நடக்கக்கூடிய வன்முறைக்கு கூட இஸ்லாமிய சாயத்தை பூசி முஸ்லிம் அல்லாதவர்கள் இந்த மார்க்கத்தை வெறுக்கக்கூடிய ஒரு பதிவை, ஒரு செயலை இன்றைக்கு ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. அதே மாதிரி பாருங்க, தீவிரவாதிகள் என்று சொன்னாலே முஸ்லிம்கள் தான் தீவிரவாதிகள், மற்ற சமூகத்திலேயே தீவிரவாதிகள் இல்ல. தீவிரவாதினா பயங்கரவாதினா முஸ்லிம் தான். அதே மாதிரி Islam த்தின் மீது பல்வேறு விதமான அவச்சொல்களை எல்லாம் சொல்லி அந்த கொள்கையை மட்டும் மக்களை தடுத்து விடுவதற்காக வேண்டி, அந்த கொள்கையை மக்கள் படித்து விடாமல் இருப்பதற்காக வேண்டி இப்படிப்பட்ட அவதூறுகளை சொல்கிறார்கள். Islam த்தில் பெண்களுடைய அடிமைத்தனம் இருக்கிறது அப்படி என்று சொல்கிறார்கள். முஸ்லிம்களோடு இருக்கக்கூடிய பெண்கள் ஹிஜாப் அணிகிறார்களே, அந்த ஹிஜாபை கொச்சைப்படுத்துகிறார்கள். என்ன முழு ஆடை அணிகிறார்கள், அது எவ்வளவு பெரிய தவறு என்று சொல்லி அப்படி விமர்சிக்கிறார்கள். முஸ்லிம்களாக இருப்பவர்கள் பல திருமணங்கள் செய்கிறார்கள் என்று சொல்லியெல்லாம் பல்வேறு விதமான அவதூறுகளை இன்றைக்கு சமூகத்தில் விதைக்கிறார்கள். விபச்சாரம் பண்றது தப்பு, என்னுடைய மனைவி என்று சொல்லி திருமணம் செய்வது என்ன தவறு இருக்கிறது? உடலை திறந்து போட்டு அலைஞ்சா தப்பு, முழு உடலையும் ஒரு பெண்மணி மறைத்துக் கொண்டால் அது தப்பா? ஆனா இப்படி என்ன செய்யறாங்க, Islam த்தை பற்றியும் முஸ்லிம்களை பற்றியும் மிக கேவலமான விஷயங்களை சமூகத்திலே பதிவு செய்கிறார்கள். முஸ்லிம்கள் என்று சொன்னாலே தீவிரவாதி என்று சொல்கிறார்கள். ஆனால் உலகத்தில் நடக்கக்கூடியது என்ன தெரியுமா? அமெரிக்காவிலே ஒரு இரட்டை கோபுரம் தாக்கப்பட்டதே, அந்த தாக்குதலுக்கு பிறகுதான் Islam த்தினுடைய வளர்ச்சி அமெரிக்காவிலே மிக வேகமாக இருந்தது. இன்றைக்கு அமெரிக்காவிலே இரண்டாவது மிகப்பெரிய மதமாக இன்றைக்கு Islam இருக்கிறது. அமெரிக்காவினுடைய ஒரு தினசரி பத்திரிகை நியூயார்க் டைம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தினசரி பத்திரிகை சொல்கிறது, Islam த்தின் மீது எப்படிப்பட்ட வெறுப்புணர்ச்சிகளை நீங்கள் திணித்தாலும் மக்களிடத்திலே, Islam த்தின் மீது ஒரு கோபமான வெறுப்புணர்ச்சியை நீங்கள் எறிந்தாலும் அது Islam த்தை ஒன்றுமே செய்வதில்லை என்று சொல்லி அந்த பத்திரிகை சொல்கிறது. மாறாக என்ன செய்கிறது தெரியுமா? அதையும் அந்த பத்திரிகை சொல்லிவிடுகிறது. இரட்டிப்பு வளர்ச்சியைத்தான் அது ஏற்படுத்தி தருகிறது. Islam த்தின் மீது நீங்கள் ஒரு பழியை சொன்னால் அது அந்த மார்க்கத்தை 2 மடங்கு வளர்வதற்குத்தான் அந்த பழி சொல் அமைகிறது என்று சொல்லி நியூயார்க் டைம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை சொல்கிறது. அதற்கு ஆதாரம் என்ன? இரட்டை கோபுரம் தாக்குதல் அமெரிக்காவில். இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது, யாரோ ஒருத்தன் தாக்கிட்டு போனான். ஆனால் அதற்காக வேண்டி அவன் சார்ந்திருக்கிற மதத்தையே தீவிரவாத மார்க்கமாக ஊடகங்களிலே பரவவிட்டார்களே, மனித உள்ளங்களிலே விதைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார்களே. அமெரிக்காவில் எப்படிப்பட்ட ரிசல்ட் ஏற்படுத்தினது தெரியுமா? 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் இந்த இரட்டை கோபுரம் தாக்குதலுக்கு பிறகு இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கிறது.
அமெரிக்காவில் இரண்டாவது மிகப்பெரிய மார்க்கமாக Islam வளர்ந்திருக்கிறது. அப்ப என்ன தெரியுது? Islam த்தின் மீது ஒரு பழியை சொன்னால் அது அதற்கு நேர் மாற்றமாக அறிவிடை செய்யக்கூடியது. இது விளங்குதா இல்லையா? இன்னைக்கு இப்படி சரிப்பா, ஓகே, இது ஒரு தீவிரவாத மார்க்கமாக வைத்துக் கொள்வோம், ஒரு பயங்கரவாத மார்க்கமாக பேச்சுக்கு வைத்துக் கொள்வோம். உலகத்தில் இன்றைக்கு Islam எப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறது? மக்களால் அறியப்பட்டவர்கள், உலக மக்களால் பிரபலங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு Islam த்தை தழுவுகிறார்களே. எப்படி தழுவுகிறார்கள்? இன்றைக்கு பாகிஸ்தான்ல யூசுப் யுஹானா என்று சொல்லக்கூடிய ஒரு கிரிக்கெட் வீரர், அவர் Islam த்துக்கு வந்தார். எப்படி வந்தாரு? காசு பணத்துக்கு வந்தாரா? புகழுக்கு ஆசைப்பட்டு வந்தார்? ஒண்ணும் கிடையாது. அவருக்கு கிடைக்காத புகழ கிரிக்கெட்ல அப்படிப்பட்ட ஒரு ஜாம்பவனாக இருக்கக்கூடிய ஒரு யூசுப் யுஹானா, அவருக்கு புகழுடைய உச்சியில் இருக்கிறார். அவர் வரார். அவருக்கு காசு பணத்துக்கு பஞ்சம் இல்ல. அவர் ஏன் Islam த்துக்கு வந்தாரு? மைக் டைசன் என்று சொல்லக்கூடிய மிக பிரபலமான உலக குத்து சண்டையுடைய சாம்பியன், அவர் Islam த்தை தழுவினார். என்ன காரணம்? கடந்த ஆண்டுக்கு முன்னாடி அவர் போய் ஹஜ்ஜுக்கு போனார். எப்படி வந்தார்? அப்ப புகழுக்கு பஞ்சம் இல்ல, காசுக்கு பஞ்சம் இல்லாத அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் ஏன் Islam த்தை நோக்கி வர வேண்டும்? அப்ப இதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டுமா இல்லையா? முஸ்லிம்கள் மீதும் Islam த்தின் மீதும் சுமத்தக்கூடிய இந்த பழி சொல்கள் உண்மை இல்லை, அது பொய். ஏன்? உண்மையாக இருந்தால் இந்த பிரபலங்கள் வந்திருக்க கூடாது. அது மட்டுமல்ல, முகமது அலி என்று சொல்லக்கூடிய மிக சிறந்த குத்து சண்டை வீரர் Islam த்தை தழுவினாரா இல்லையா? இன்றைக்கு இருக்கக்கூடிய இங்கிலாந்தினுடைய பிரதமராக இருக்கிற டோனி பிளேயர், அவருடைய மனைவியினுடைய தங்கச்சி Islam த்தை நோக்கி வந்தாங்களா இல்லையா? எப்படி வந்தாங்க? அப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய சில நாடுகளில் நாம் பார்க்கிறோம், பிரபலங்கள் கூட இன்றைக்கு Islam த்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாழுகிற காலத்தில் தான் சொல்லப்படுகிறது Islam ஒரு பயங்கரவாத மார்க்கம், Islam ஒரு தீவிரவாத மார்க்கம் என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் இவர்கள் Islam த்தை நோக்கி வருவதற்கு என்ன காரணம்? அப்படி நீங்கள் தீவிரவாத மார்க்கம் என்று சொன்னீர்களே, பயங்கரவாதிகள் இஸ்லாமியர்கள் என்று சொன்னீர்களே, அதுக்கப்புறம் தான் இவங்க Quran ஐ எடுத்து படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் Islam னா என்னன்னு அவர்கள் சிந்திக்கிறார்கள். சிந்தித்து பார்த்த பிறகு இப்படிப்பட்ட ஒரு கொள்கை இந்த உலகத்தில் இருக்கிறதே, இந்த கொள்கை தானே மனித சமுதாயத்திற்கு தேவை, எனக்கு தேவை, என்னுடைய மன நிம்மதிக்கு தேவை, என்னுடைய வாழ்க்கைக்கு தேவை, என்னுடைய குடும்பத்திற்கு தேவை, என்னுடைய சந்ததிக்கு தேவை என்று சொல்லி அவர்கள் இன்றைக்கு அந்த கொள்கையை நோக்கி விரைந்து வருகிறார்களா இல்லையா? அப்ப இரண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டும். அதே மாதிரி என்ன, இப்ப சமீபத்தில் ஒன்று நடந்தது. இங்கிலாந்து நாட்டினுடைய சவுதி அரேபியாவுக்கான தூதராக இருக்கக்கூடிய ஒருவர் Islam த்தை ஏத்துக்கிறார். எப்படி ஏத்துக்கிறார்? அவரும் ஏற்றுக்கொள்கிறார், அவருடைய மனைவியும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இருவரும் சேர்ந்து ஹஜ்ஜுக்கு பயணம் செய்கிறார்கள், ஹஜ்ஜு செய்கிறார்கள்.
எப்படி இவர்கள் Islam த்திற்கு வந்தார்கள்? உலகத்தில் உண்மையிலே பயங்கரவாத மார்க்கம் Islam ஆக இருந்தால் இவர்கள் Islam த்தை வெறுத்திருக்க வேண்டுமா இல்லையா? புகழுடைய உச்சியில் இருப்பவர்கள் Islam த்தை தழுவதற்கு காரணம் என்ன? பணம் ஒரு விஷயம் என்று சொன்னால் அவர்களிடத்தில் பணம் இல்லையா? புகழ் தான் காரணம் என்று சொன்னால் அவர்களிடத்தில் புகழ் இல்லையா? அப்ப சரியான கொள்கை அதில் இருப்பதினால்தான் இவ்வளவு பெரிய தீவிரவாத முத்திரையெல்லாம் கொண்டு போய் வச்சு Islam த்தின் வால் அவர்கள் வருவதற்கு உங்களால் தடுக்க முடியவில்லை. அவர்கள் உள்ள வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப என்ன நம்ம மட்டும் சொல்றோமா? எந்த அளவிற்கு Islam வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், போப் ஆண்டவர் இருக்கிறாரே, அவர் சொல்றார், உலகத்துல வேகமா வளரக்கூடிய ஒரு மார்க்கம் Islam தான் சொல்றார். ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, 220 நாடுகளில அந்த நாட்டில் எந்த மதம் அதிகமாக வளர்கிறது என்ற ஒரு புள்ளி விவரத்தை எடுத்து சொல்கிறார்கள். உலக அரங்கில் 220 நாட்டில் வேகமா வளர்ற ஒரே கொள்கை இஸ்லாமிய கொள்கை தான் சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இது உண்மை இருக்கிறதுனால தான் வளருது. காசுக்கும் புகழுக்கும் இப்படி இருந்தாக்க வருவாங்களா? இவ்வளவு பெரிய ஒரு கேவலத்தை ஒரு மதத்து மேல வைக்கிறோம், ஒரு மார்க்கத்தில் வைக்கிறோம், முஸ்லீம்னால தீவிரவாதின்னு சொல்றோம். அப்படி இருந்தா அது வளருதே. 220 நாட்டுல முதன்மையாக வளர்கிற ஒரு மார்க்கமாக Islam இருக்கிறது என்று சொல்லி ஒரு புள்ளிவிவரம் சொல்கிறது. இன்னும் 5 ஆண்டுகளில் இங்கிலாந்து என்கிற ஒரு நாடு கிறிஸ்தவ அந்தஸ்தை இழக்கும் என்று சொல்லி ஒரு புள்ளிவிவரம் சொல்கிறது. எப்படி முடியும்? சிந்தித்து பார்க்கணுமா இல்லையா? அப்ப இதுல நேரான வழியும் சரியான பாதையும் இருக்கிறதுனாலதான் Islam இவ்வளவு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு என்ன இந்தியாவுல நிலைமை? முஸ்லீம்னால தீவிரவாதின்னு சொல்லி எங்க பார்த்தாலும் சொல்லிட்டோம். எந்த தாடி வைக்கிற முஸ்லீமை பார்த்தாலும் தீவிரவாதின்னு ஒருத்தனுடைய உள்ளத்துல ஏற்படுத்திட்டோம். பயங்கரவாதி முஸ்லீம்னு சொல்லி ஏற்படுத்திட்டோம். இந்த சங் பரிவார கூட்டங்களா நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ எப்படி வேணா நினைச்சிட்டு போ, முஸ்லீம் தீவிரவாதி நீ நினைச்சுக்க, அதனால Islam த்தை நீ அழிச்சிட முடியுமா? Islam த்தினுடைய வளர்ச்சியை நீ தடுத்து விட முடியுமா? எந்த அளவிற்கெல்லாம் இந்த முஸ்லிம்களை இவர்கள் கருவறுக்க துணிந்தார்கள். அதாவது காந்தியடிகளை இந்த நாட்டினுடைய தந்தை என்று சொல்லுகிற காந்தியடிகளை கோட்சே சுட்டு கொன்னுட்டு கையில இஸ்மாயில் பச்சை குத்திட்டு இறந்து போனானா இல்லையா? காந்திய வந்து சுட்டு கொன்னுட்டு கோட்சே என்ன செஞ்சான்? கையில இஸ்மாயில் பச்சை குத்துனான். ஏன்? அவனை பிடித்தாலும் கூட இஸ்மாயில் தான் முஸ்லீம் தான் கொண்டான உலகத்துக்கு காட்டுறது. அது மூலம் முஸ்லிம்களை கொன்னுட்டாக்க இந்த கொள்கையை வளர்க்க முடியாதுல்ல, முஸ்லிம்களை அழிச்சிடலாம்ல அப்படின்னு அவன் நினைச்சான். அடே, நீ காந்தியை கொண்டு 60 ஆண்டுகளை கடந்து விட்டது. Islam த்தினுடைய வளர்ச்சியை உன்னால் தடுக்க முடிந்ததா? உன்னால தடுக்க முடியாது. இன்றைக்கு இந்தியாவினுடைய புள்ளி விவரம் என்ன? ஒவ்வொரு 5 ஆண்டுகளிலும் நீங்கள் வெளியிடக்கூடிய புள்ளி விவரத்திலே இஸ்லாமியருடைய சதவீதம் உயர்ந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? எப்படிப்பட்ட சூழ்ச்சியை நீங்கள் செய்தாலும் இந்த வளர்ச்சியை தடுக்கவே முடியாது. மேலை நாட்டை பாருங்கள். அந்த நியூயார்க் டைம்ஸ் சொன்னிச்ச பத்திரிகையுடைய ரிசல்ட் என்ன?
அதை நீங்கள் Islam த்தின் மீது ஒரு அவதூறை போட்டால் அந்த அவதூறின் காரணமாக அந்த கொள்கை அழிக்கப்படாது. அந்த அவதூறே இந்த மார்க்கத்தை வளர்ப்பதற்கான காரணியாக அமைந்துவிடும். அது எப்படி காரணியாக அமைது? 2 மடங்கு அதை வளர்ப்பதற்கு காரணமாக அமைகிறது என்று சொல்லி நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை சொல்கிறது. அதை தான் நாங்கள் உங்களுக்கு சொல்றோம். இன்னைக்கு முஸ்லீமை வந்து நீ அழிக்கலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறிய, ஒரு மாட்டுக்கறி விவகாரத்தை வைத்து அகலாக்கை படுகொலை செய்தால், ஒரு பாபர் மசூதியை இடித்து விட்டால், பம்பாய் கலவரத்திலே பல்லாயிரம் முஸ்லிம்களை கொன்றொழித்து விட்டால், குஜராத் கலவரத்திலே பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம்களை கொன்றொழித்து விட்டால், ஆட்சி கட்டிலே நாம் அமர்ந்து விட்டால் Islam த்தை அழித்து விடலாம் என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? அதெல்லாம் உங்களால் முடியவே முடியாது. ஏன்? அதற்கு எதிர்மறையான காரியத்தை தான் Islam சொல்லும். உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு கொள்கையாக இன்றைக்கு Islam இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு புள்ளி விவரத்திலே சொல்லப்படுகிறது. எப்படி சொல்லப்படுகிறது? இன்னும் 20 ஆண்டுகளில், இன்னும் 20 ஆண்டுகளில் இந்தியாவிலே அதிகமாக பின்பற்றக்கூடிய ஒரு கொள்கை இஸ்லாமிய கொள்கையாகத்தான் இருக்கும் என்று சொல்லி ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. நீங்க என்ன மாதிரியான அவதூறுகளை எல்லாம் இந்த முஸ்லிம்களுக்கு எதிராக நீங்கள் சொன்னாலும் Islam த்தினுடைய வளர்ச்சியும் அதனுடைய வேகத்தையும் உங்களால் கட்டுப்படுத்தவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கொள்கையாகத்தான் இந்த கொள்கை இருந்து கொண்டிருக்கிறது. மேலை நாடுகளை நீங்கள் திரும்பி பாருங்கள். போப்பு ஆண்டவர் சொல்ற அளவுக்கு, ஒரு வாயை திறந்து சொல்ற அளவுக்கு ஒரு சாதாரண விஷயம் அது. ஒரு மதத்தினுடைய தலைவர் அவர் இன்னொரு மதத்தை பத்தி சொல்றார். என்ன சொல்றார்? வேகமா வளர்ந்துகிட்டு இருக்குது, உலகத்திலே Islam தான் வேகமா வளருதுன்னு அவர் சொல்றாரு. அப்பனா என்ன? நீங்க சூழ்ச்சி செய்யறதை விட எல்லாம் பல நூறு மடங்கு மேலை நாடுகள் சூழ்ச்சி செய்தார்களா இல்லையா? அவனே ரெட்ட கோபுரத்தை தாக்கி முஸ்லிம்கள் மீது, இந்த சமுதாயத்தின் மீது பழியை சுமத்தினானா இல்லையா? ஆனா அவனால தடுக்க முடிஞ்சிச்சா? வளர்ச்சியை ஒடுக்க முடிஞ்சிச்சா? பக்ரீத்துக்கு வந்து விடுமுறை விடுகிறான். இஃப்தார் நிகழ்ச்சிக்கு வெள்ளை மாளிகையில இஃப்தார் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுகிறது என்று சொன்னால் அதனுடைய வளர்ச்சியினுடைய விகிதாச்சாரத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். இரட்டை கோபுரம் தாக்குதலுக்கு பிறகு பல்லாயிரக்கணக்கான பள்ளிவாசல்கள் நியூயார்க் மாநகரத்திலே திறக்கப்படுகிறது என்று சொன்னால் இந்த வளர்ச்சியை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அப்ப சங் பரிவார்களுக்கு நாங்கள் என்ன சொல்லிக் கொள்கிறோம்? நீங்க இது மாதிரி குஜராத் கலவரம் மாதிரி, பம்பாய் கலவரம் மாதிரி எத்தனை கலவரங்களுக்கு நீங்கள் திட்டமிட்டாலும் இந்த கொள்கையை அழிக்க முடியாது. இந்த கொள்கை எப்படிப்பட்ட கொள்கை என்று சொன்னால் உலகத்தில் ஒரு எதிரியை கூட தன் வசப்படுத்தக்கூடிய ஒரு கொள்கை தான் இந்த இஸ்லாமிய கொள்கை. இதனுடைய வேகத்தையும் வளர்ச்சியும் உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. இந்த நாட்டை Islam ஒரு காலத்தில் ஆட்கொள்ளும் என்பதை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر. الله أكبر.